Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் பதினேழாம் தேதி நம்ம மத்தியானம் போட்ட வீடியோவில் ஈவினிங் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுவும் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் மறுபடி பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மத்தியான நிலவரப்படி பார்க்கும்போது ஒரு நாற்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து கீழே போக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தெட்டு புள்ளி அம் அறுபத்தி ரெண்டு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு பத்து பைசா கிட்ட ஸ்ட்ரென்த் ஆகிருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு ஈவினிங் வந்து விலை அதிகரிக்க வாய்ப்பில்லை. இது வரைக்கும், அதாவது இப்போ வந்து அஞ்சு மணி இப்போ வரைக்கும் விலை அதிகரிக்கலை. சர்வதேச அளவுலையும் விலை குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதே விலையில், அதாவது காலையில் நமக்கு பத்து ரூபாய் குறைந்து பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனையாகிட்டு வருதுல. ஸோ அதே விலையில தான் இன்னைக்கு வந்து இருக்கும். நாளைக்கு தான் விலை மாற்றம் இருக்கும். சர்வதேச அளவில் விலை குறைய ஆரம்பிச்சிருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து இன்னுமே ஸ்ட்ரென்தன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்துட்டு நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட்டுள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நமக்கு சர்வதேச அளவில் மேலே போனால் தங்கம் விலை வந்து மறுபடியும் கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கு, விலை குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எவ்வளோவுக்கு மேலே போச்சுதோ அதே விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. காலையில் இருந்த ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. ஸோ இதிலிருந்து இன்னும் கீழே இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டுள்ள வீடியோவில் எப்படி இருக்குன்னு நிலவரம்னு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.